இவரு வந்து பிளாக்ல டிக்கெட் வித்து பணம் சம்பாரிச்சிருக்காரு, இவரு வந்து எங்களை பார்த்து சொல்றாரா? அப்புறம் அண்ணாவை மறந்துட்டோன்றாரு. வழிகாட்டியை நாங்க எப்படிங்க மறப்போம்? நாங்க எம்ஜிஆரையும் மறக்கல, அம்மையார் ஜெயலலிதாவையும் மறக்கல, அவங்களுக்கு வழிகாட்டியே இருந்த அறிஞர் அண்ணாவையும் மறக்கல. இன்னைக்கு kanimozhi அவர்கள் நினைவுபடுத்துறாங்க, எப்பா உனக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாது, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பணம், உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு, இந்த காசு அரசு கஜானால இருந்ததுன்னா அது மக்களுக்கு திட்டங்களாவோ இல்ல வசதிகளாகவோ அது போய் சேரும். கவர்னர் செலவு பண்ற இந்த பணம் என்பது தெண்ட விரயம், வீண் விரயம் அப்படின்ற அந்த கருத்து புதிய கருத்துல இது அறிஞர் அண்ணாவோட கருத்து. ஒரு சென்னை மேயர் எடுத்தீங்கன்னா அவங்களோட அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, மேயர் ரிலீஃப் ஃபண்டு. அது வந்து ஒரு மழை காலத்துல ரெயின் கோட் வாங்கி கொடுக்கலாம், இல்ல உணவு போடலாம், இல்ல வந்து ஒரு ஒரு வேகமா ஒரு சில வேலைகள் செய்யலாம். அப்போ மக்கள் பிரச்சனையை பார்க்கக்கூடிய மேயர்களுக்கே கவர்னரை விட கம்மியா தான் இருக்கு. இப்ப கவர்னர் வந்து என்ன பண்ண போறாரு? அதுக்கு டீக்கு 30 லட்ச ரூபா ஒரு டீ பார்ட்டிக்குன்னா அது என்ன 30 லட்ச ரூபாய்க்கு டீ வாங்கி தங்க பஸ்பம் எதனா போட்டு கலக்கி குடிப்பாங்களான்னு என்னன்னு தெரியல. அது என்ன இப்போ இதை பார்க்கும்போது 30 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னு போது ஒரு ஒரு சின்னதா வந்து டீ எஸ்டேட்டே வாங்கி அரசாங்கமே நடத்தலாம் இந்த காசு. வெஸ்ட் பெங்கால் 50% நிதியை வந்து ஆளுநருக்கு குறைச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து அதை குறைந்தபட்சம் 51% குறைத்து வெஸ்ட் பெங்காலோட மாடலை வந்து தமிழ்நாடு முறியடிக்கணும். பிரச்சாரம் பண்ண வேணாம், மக்களை சந்திக்க வேணாம், வெறும் கெஸ்டிங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் அந்த தூதர் எல்லாம் வருவாங்க வெளிநாட்டுல இருந்துட்டு, வந்தவொடனே லேடி கவர்னர், அதாவது கவர்னரோட வீட்டம்மாக்கும் முக்கியத்துவம். கலாச்சாரம் எப்படி இருக்கு பாருங்க, குடும்ப தலைவர் தனியா வேலை செய்யறாங்க, குடும்ப தலைவி தனியா வேலை செய்யறாங்க. எதுக்கு? குடும்பத்தை காப்பாற்றணும். ஆனா கவர்னருக்கு எல்லாமே எக்ஸலன்சி ஒய்ஃப் வந்து மேடம் எக்ஸலன்சி, அதனால மொத்தம் குடும்பம் தான் டாட்டர் எக்ஸலன்சி, அவங்களுக்கு ஒரு மருமகன் தான் எக்ஸலன்சியோட மருமகன், எல்லாமே ஃப்ரீ.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், திமுக உடைய மகளிர் அணி சார்பாக டெல்டாவுல வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு kanimozhi அவர்கள் தலைமையில் நடந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டார். அதுல kanimozhi அவர்கள் பேசின வார்த்தை என்பது ஒரு மிக முக்கியமான வார்த்தையாக பார்க்கப்படுது. நாடு முழுவதும் ஆளுநர்களுக்கு 700 கோடி ரூபாய் ஆண்டுக்கு நம்ம செலவு பண்றோம். அந்த தொகை இருந்தா பல குழந்தைகளை படிக்க வைக்க முடியும். ஆளுநர் பதவியே வேணாம் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். தேசிய கீதம் பாட மாட்டாங்க முன்பே அப்படின்றது தெரிஞ்சும் அவங்க வந்து படிக்காம போறாங்கன்னா அவங்களுடைய ஆணவ போக்கை தான் அது காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்கள் பண்ணக்கூடிய அந்த செலவு குறித்து பேசியிருக்கிறாங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ஆளுநர்களுடைய செலவு குறித்து. இப்ப கூட ஆளுநருடைய டீ பார்ட்டி நடந்திருக்கிறது. ஆண்டுக்கு ஒவ்வொரு வருடமும் டீ பார்ட்டி அப்படின்ற பேர்ல 30 லட்சம் ரூபாய் கிட்ட அவர் பில் போடுகிறார் அப்படின்ற தகவலும் இருக்கு. எப்படி பார்க்கறீங்க?
அதாவது vijay அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னாடி அண்ணாவை மறந்துட்டோம்னு சொல்லி பேசியிருப்பார். யாரெல்லாம் மறந்துட்டதுன்னா, அண்ணா உருவாக்கிய திமுகவும் மறந்துச்சு, அண்ணா பெயரால் உருவான அண்ணா திமுகவும் மறந்துச்சுன்னு சொல்லி பேசியிருப்பாரு. யாரும் மறக்கல அப்படின்றதுக்கு 2 சான்று. முதல்ல டிடிவி தினகரன் கிட்ட போய் கேட்கறாங்க, என்னங்க இது மாதிரி உங்களை வந்து ஊழல் கட்சி சொன்னப்ப, நாங்க எப்படிங்க இவரு வந்து பிளாக்ல டிக்கெட் வித்து படம் சம்பாரிச்சிருக்காரு, இவரு வந்து எங்களை பார்த்து சொல்றதா, அப்புறம் அண்ணாவை மறந்துட்டோன்றாரு. வழிகாட்டியை நாங்க எப்படிங்க மறப்போம்? நாங்க எம்ஜிஆரையும் மறக்கல, அம்மையார் ஜெயலலிதாவையும் மறக்கல, அவங்களுக்கு வழிகாட்டியே இருந்த அறிஞர் அண்ணாவையும் மறக்கல. அதனால இவர் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசாம தயவு செய்து வெளியில வரணும் அப்படின்னு அவர் ஒரு பதிவு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்களோட அந்த கருத்து, இதே நான் அண்ணாவோட ஒப்பிடுறேன்னா, அண்ணா வந்து கவர்னருக்கு எதிரான மனநிலை கொண்டவர். அண்ணாவை இங்க யாரும் மறக்கல. இன்னைக்கு kanimozhi அவர்கள் நினைவுபடுத்துறாங்க, எப்பா உனக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாது, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பணம், உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு, இந்த காசு மக்கள் கிட்ட போச்சு, அரசு கிட்ட இருக்குன்னா, அரசு கஜானால இருந்ததுன்னா அது மக்களுக்கு திட்டங்களாவோ இல்ல வசதிகளாகவோ அது போய் சேரும், குழந்தைகளை கூட குறைந்தபட்சம் படிக்க வைக்கலாம், ஏழ்மையை போக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்ப கவர்னர் செலவு பண்ற இந்த பணம் என்பது தெண்ட விரயம், வீண் விரயம் அப்படின்ற அந்த கருத்து புதிய கருத்துல, இது அறிஞர் அண்ணாவோட கருத்து. அந்த கருத்தை வந்து இன்னைக்கு kanimozhi அவர்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார். உண்மையே அது வரவேற்கத்தக்க விஷயம். ஏன் அப்படின்னா 5 கோடி ரூபான்றது ஒரு 5 பேருக்கு நீங்க பிரிச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கோடியா அவங்க அந்த நொடி செல்வந்தர்கள் ஆகிவிட்டு வாழ்க்கையில் மற்ற கஷ்டங்கள் எதுவுமே இல்லாம ஓரளவுக்கு இல்ல நல்லாவே சந்தோஷமா வாழலாம். உடம்புல விபாதைகள் இருந்தால் ஒண்டிதான் சிக்கல், அதுக்கு பிறகு மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ ஒரு 5 கோடி பணத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த பொருளாதாரத்தோட முக்கியத்துவம் என்ன, ஒண்ணு. இரண்டாவது, ஆளுநர் அவர்களுக்கு வேற எந்த செலவும் கிடையாது. அவருக்கு ஓடுற காரு அரசாங்கத்தோட செலவு, அவர் இருக்கிற பங்களாக்கு கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாம் அரசாங்கத்தோட செலவு. அவர் தங்கி இருக்கிற விடுதி இருக்கு பாருங்க, ராஜ்பவன் பெருசு, அங்க மான் இருக்கும், மயில் இருக்கும், இயற்கை கொஞ்சம் எல்லாம் இருக்கு போக அது இல்லாம அவருக்கு வந்து இந்த டிஸ்கிரிஷனரி ஃபண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு நல்ல காரியம் செஞ்சாரு. அதை 2 கோடி ரூபாய்க்கு வந்து குறைத்தார் போல நீங்க கூட ஏதோ நம்ம பேசும்போது சொல்லியிருந்தீங்க. மேயருக்கே நிறைய நேரத்துல வந்து 50 லட்சம் 1 கோடி தான் ஏத்துவாங்க. ஒரு சென்னை மேயர் எடுத்தீங்கன்னா அவங்களோட அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, மேயர் ரிலீஃப் ஃபண்டு, அது வந்து ஒரு மழை காலத்துல ரெயின் கோட் வாங்கி கொடுக்கலாம், இல்ல உணவு போடலாம், இல்ல வந்து ஒரு ஒரு வேகமா ஒரு சில வேலைகள் செய்யணும்னா. அப்போ மக்கள் பிரச்சனையை பார்க்கக்கூடிய மேயர்களுக்கே கவர்னரை விட கம்மியா தான் இருக்கு. இப்ப கவர்னர் வந்து என்ன பண்ண போறாரு? அதுக்கப்புறம் பாஸ்டன் டீ பார்ட்டி நம்ம பாடத்துல படிச்சிருப்போம். அதுல வந்து லட்சக்கணக்கான டன்னு கணக்கான டீயை கொட்டி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு இழப்பு ஏற்பட்டாங்க. கிட்டத்தட்ட இவரும் பாஸ்டன் டீ பார்ட்டி தான் நடத்தினுக்கிறாரு. ஒரு டீக்கு 30 லட்ச ரூபா ஒரு டீ பார்ட்டிக்குன்னா அது என்ன 30 லட்ச ரூபாய்க்கு டீ வாங்கி தங்க பஸ்பம் எதனா போட்டு கலக்கி குடிப்பாங்களான்னு என்னன்னு தெரியல. அது என்ன அவங்க 30 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி டீ பார்ட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஒரு வாட்டி வந்து நம்ம இந்த குடியரசு தினம், இன்னொன்னு இண்டிபெண்டன்ஸ் டேக்குமே ஏதோ அழைப்பு ஒண்ணு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 2 வாரம் வந்து அந்த தர்பார் ஹால்ல அப்படி இல்லைன்னா அந்த லான் ஒண்ணு இருக்கும். நான் கூட போய் கலந்துருக்கிறேன் அந்த நிகழ்ச்சியிலலாம். அது வந்து கூப்பிட்டு VVIPs, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில கவர்னரோட இன்வைட்ஸ், ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள், அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. இப்போ இதை பார்க்கும்போது 30 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னும் போது ஒரு சின்னதா வந்து டீ எஸ்டேட்டே வாங்கி அரசாங்கமே நடத்தலாம் போகுது அந்த காசுக்கு. எவ்வளவு பணம் இது விரையும். டீ செலவை கவர்னர் அவர்கள் குறைஞ்சிக்கணும்ன்றது தாயுள்ளத்தோட கேட்கணும். இன்னொன்னு, கவர்னர் குடிக்கிற டீக்கு ஜிஎஸ்டி கிடையாது உள்ள, அவர் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அப்போ ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு ஜி சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி எல்லாம் போட்டா அதோட செலவு இன்னும் கூடும் போலது. ஏன்னா லான் செலவு ஃப்ரீ, உள்ள வர்றதுக்கு கார் பார்க்கிங் இருக்கு, பார்க்கிங்க்கும் ஜிஎஸ்டி இப்பெல்லாம் பார்க்கிங்க்கு இடம் இருக்கு. கரண்ட் வந்து கமர்ஷியல் கரண்ட் கிடையாது அவருக்கு வர்றது. இப்ப இதே நீங்க ஒரு விழா எடுத்து நீங்க பண்ணுவீங்கன்னா அங்க வந்து கமர்ஷியல் கரண்ட் போகும். கரண்ட்டுக்கே ஒரு கல்யாணத்துக்கு வந்து இன்னைக்கு 50,000 ரூபாய் 70,000 ரூபாய் வாங்குறாங்க கரண்ட் சார்ஜ், எலக்ட்ரிக்கல் சார்ஜ் சொல்லிட்டு. அப்புறம் அலங்காரம்லாம் வந்துட்டு செலவாகும். ஓகே, அது ரைட்டு செலவு. அப்போ இவ்வளவு செலவு மிச்சம் பண்ணியே 30 லட்ச ரூபா ஆகுதுன்னா அப்போ அதனுடைய எக்ஸாக்ட் செலவு எவ்வளவு இருக்கும்? எதற்கு இந்த ஆடம்பரம்? நீங்க கொடுக்குற டீக்கு அவங்க எல்லாரும் கார் அவ்வளவு நேரம் கொண்டு வந்து, அதை விட இந்த மரபு தேவையா அப்படின்ற அந்த சந்தேகமா வருது. kanimozhi அவர்கள் லைட்டா அண்ணா சொன்னதை பேசிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து இன்னும் கூர்ந்து அண்ணா வழியில யோசிக்கும் போது நம்ம டீ பார்ட்டியே தேவையா? இது என்ன மரபு இது? முதலமைச்சர் கூப்பிட்டு கொடுக்குறாருன்னா, ஒரு திட்டங்கள் கொடுக்குறாருன்னா முதலமைச்சர் என்ன பண்ண போறாரு? அவார்டு கொடுப்பாரு 4 பேருக்கு. அவன் வந்து ஒரு இலக்கியவாதியா இருப்பாங்க, இல்ல ஒரு போட்டியில கேரம் போர்டுல ஏதோ சாதிச்சிருப்பாரு. குடியரசு தினத்தை இப்படி கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சுதந்திர தினத்தையும் இதே மாதிரிதான் மக்கள் நாட்டுக்காக ஏதோ செய்தவர்களை கூப்பிட்டு, இல்ல தியாகிகளை கூப்பிட்டு, மொழிப்போர் தியாகிகளோ இல்ல இனப்போர் தியாகிகளோ இல்ல அரசு துறையில இருந்து லஞ்ச லாவண்யம் பெறாம நேர்மையா இருந்தா அவங்களுக்கு விருது மாதிரி போகுது. ஆனா கவர்னர் என்ன பண்றாரு? சீமான்கள், சீமாட்டிகள், செல்வந்தர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், இவர்களை கூப்பிட்டு விலை உயர்ந்த டீ கொடுக்கிற காரணத்தினால் பொருளாதார நெருக்கடி அது மேலும் கடுமையானால் டீ கொடுக்கிறது, டீ பார்ட்டியை வந்து குறைத்து கொண்டால் அது நன்றாக இருக்கும் என்பது என்னோட ஒரு சாமானிய ஒரு புரிதல்.
மேற்கு வங்கத்துல 50% நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாங்க, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டிலையும் அது போன்ற நடைமுறை வரணும் அப்படின்ற கோரிக்கை வந்து வைக்கப்படுது சார், அதை எப்படி பார்க்கறீங்க?
கோரிக்கை வைக்கப்படாம அதை நிறைவேற்றிட்டா நல்லா இருக்கும். வெஸ்ட் பெங்காலாலேயே முடியுதுன்னா தமிழகம் என்ன அதுக்கு கம்மியான ஒரு மாநிலமா? மக்கள் தொகை வேணா வெஸ்ட் பெங்கால்ல கூட இருக்கலாம், இல்ல தொகுதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மாதிரி விஷயங்கள் கூட இருக்கலாம். மற்றபடி தமிழகம் வந்து எதுலையுமே வந்து குறைந்த ஒரு மாநிலம் கிடையாது. வெஸ்ட் பெங்கால் 50% நிதியை வந்து ஆளுநருக்கு குறைச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து அதை குறைந்தபட்சம் 51% குறைத்து ராஜ்பவனுக்கு போற செலவுகளை குறைத்து கொண்டால் மக்களுக்கு அதனால வந்து பயன் தரும். அந்த பணம் வந்து அரசுக்கு மிச்சமாகும். அந்த பணம் மக்களுக்கு உதவும். அதனால வெஸ்ட் பெங்காலோட மாடலை வந்து தமிழ்நாடு முறியடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட, எந்த கவர்னர் வந்தாலும் சரி, நாளைக்கு ஆட்சி மாறட்டும் இல்ல congress ஏ கூட வரட்டும், கவர்னர்ன்றது ஐயா அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப்பு. அது வந்து ஆட்டுக்கு ஒரு தாடி வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆட்டுக்கு தாடி இருந்து என்ன பண்ண போகுது? ஆடு ஆடு தானே. அதனால வந்து அதுக்கு எதுவும் தேவையில்லை. அது அலங்கார போஸ்ட். அந்த அலங்கார போஸ்ட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம், எக்ஸலன்சி, அப்புறம் அவருக்குன்னு ஒரு பங்களா, அவருக்குன்னு ஒரு விடுதி, அப்புறம் அவர் ஊட்டியில போய் தங்கினா அதுக்கு ஒரு பங்களா, இது இல்லாம பெசன்ட் நகர்ல வேற ஒரு குட்டி ஒரு வீடு மாதிரி ஒண்ணு இருந்தது. இப்ப எவ்வளவு செலவு பாருங்க. அவன் வந்து ஒத்த வீடு வாடகை கொடுக்கவே முடியல. ஆனா இவரு கையெழுத்தே போட மாட்டார், இவருக்கு போற இடம்லாம் செலவு. இது இல்லாம எந்தெந்த மாவட்டத்துல எல்லாம் போறாங்களோ அங்க இன்ஸ்பெக்ஷன் பங்களா என்று சொல்லுவாங்கல்ல, கலெக்டர்ஸ் பங்களா சொல்லுவாங்க, அங்கெல்லாம் வேற தங்குற வசதிகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால எந்த செலவுமே இல்லை. காலையில எத்தனை மணிக்கு ஏஞ்சிக்கணும், எங்க கையெழுத்து போடணும், தனக்கு மேல ஒருத்தருக்கு பதில் சொல்லணும், எதுவுமே கிடையாது. ஒரு சூப்பரான ஜாலியான ஒரு பதவி ஒட்டுமொத்த இந்தியால இருக்கு. சுகவாசியா வாழணும் அப்படின்னா கவர்னர் பதவி தாங்க சிறப்பான பதவி. அந்த பதவியோட பெருமை பேசணும்னா பேசினே போலாம், எந்த கஷ்டமும் கிடையாது. இப்படி திரும்பினா 4 பேரு, இப்படி திரும்பினா 4 பேரு, ரோட்ல போகும்போது கான்வாய், பிரச்சாரம் பண்ண வேணாம், மக்களை சந்திக்க வேணாம், வெறும் கெஸ்டிங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் அந்த தூதர் எல்லாம் வருவாங்க வெளிநாட்டுல இருந்துட்டு, வந்த உடனே லேடி கவர்னர், அதாவது கவர்னரோட வீட்டம்மாக்கும் முக்கியத்துவம். கலாச்சாரம் எப்படி இருக்கு பாருங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா 2 பேர் வேலை செய்யறாங்க. யதார்த்தமா பார்த்தா குடும்ப தலைவர் தனியா வேலை செய்யறாங்க, குடும்ப தலைவி தனியா வேலை செய்யறாங்க. எதுக்கு? குடும்பத்தை காப்பாத்தணும். ஆனா கவர்னருக்கு எல்லாமே எக்ஸலன்சி ஒய்ஃப் வந்து மேடம் எக்ஸலன்சி. அதனால மொத்தம் குடும்பம் தான் டாட்டர் எக்ஸலன்சி. அவங்களுக்கு ஒரு மருமகன் இருந்தா எக்ஸலன்சியோட மருமகன், எல்லாமே ஃப்ரீ. நல்லா இருக்குல்ல? இது மாதிரிலாம் வாய்ப்பு வந்து அது கிடைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். இப்போ யாசரும் நம்மளோ இல்ல பாக்குற பொதுமக்கள் வந்து பார்த்து நல்லா அவங்க கூட ஒரு நாள் கண்ணை மூடிக்கிட்டு கவர்னரா அவங்கள ஒரு நாள் யோசிச்சு பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். அன்றைய நாள் இனிதாக போகும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. 2024ல ஒரு சட்ட மசோதாவை இங்க சட்டமன்றத்துல அனுப்பியிருக்கிறாங்க அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள், கூட்டுறவுத்துறை சம்பந்தமானது. அதை வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறார் ஆளுநர் ரவி, கையெழுத்து போடாம. மீண்டும் அதை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதுவே சட்டமன்றத்துல மிகப்பெரிய பிரச்சனையா விவாதமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு உங்களுக்குள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜெயக்குமார் அவர்கள் கூட என்ன சொன்னாருன்னா, மக்கள் காசுல தானங்க டீ பார்ட்டி வைக்கிறாங்க, அதுல வந்து கலந்துக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். எதற்காகனா ஆளுநர் பார்ட்டியை ஒட்டுமொத்தமாக திமுக ஆளுங்கட்சி தரப்பு வந்து புறக்கணிச்சதுனால இது நடந்திருக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, ஆளுநர் மாளிகையில கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆளுநர் மாளிகை என்பது இப்ப மக்கள் பவன் சொல்லிலாம் மாத்துனாங்க, இருந்தாலும் கூட அதற்குன்ற ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. அங்கே வந்து டீ பார்ட்டியில வந்துட்டு தேமுதிகவுடைய சுதீஷை தனியாக அழைத்து சென்று nainar nagendran கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறார். இது ஆளுநர் மாளிகையில எப்படி நடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க. கண்டிப்பா.
அதாவதுங்க, ராஜ்பவனை வந்து அவர்களுக்கு வசதியாக யூஸ் பண்ணிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அது வந்து ஒரு பெரிய தவறு கிடையாது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்துட்டு அரசியல் எல்லா இடத்துலயும் பேசுவாங்க. நீங்க ரெண்டு அரசியல்வாதிகளை லிப்டுக்குள்ள விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செக்ரட்டரியேட்ல யாரோ ஒரு அதிகாரியை பாக்குற மாதிரி வரும். இதெல்லாம் நடந்திருக்கு கடந்த காலத்துல. லிப்டுக்குள்ள அந்த விவிஐபி லிப்ட் ஒண்ணு இருக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர்கள் வண்டி போகலாம். அந்த லிப்ட்ல பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் ரெண்டு அரசியல்வாதிகள் ஒரே நேரத்துல உள்ள போவாங்க. இந்த லிப்ட் மேன் இருக்காருல்ல, அவர் வெளியில எழுச்சி வந்துருவாரு. அவங்களே லிப்ட் அமைக்கிட்டு லிப்ட் நிறைய நேரத்துல வரவே வராது. இங்க இருந்து 8ஆம் மாடி போவோம், 10வது மாடியில கான்ஃபரன்ஸ் ஆகும், அதுல போவோம், திருப்பி அங்கிருந்து மறுபடியும் நான் ஸ்டாப்பா கீழே வரும். திருப்பி இந்த மாதிரி 3-4 வாட்டி எல்லாம் லிப்ட் போயிட்டு வந்த வரலாறுலாம் இருக்கு. நானுமே அதை பார்த்திருக்கேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினரும் ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினரும் இவர் ரைட் சைடு போவார், இவர் லெஃப்ட் சைடு போவார். அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு 10க்கு 10 லிப்ட் கிடைச்சாலுமே அரசியல் பேசுறவங்க அரசியல்வாதிகள். ஏன்னா யாரும் பார்க்க கூடாது, அவங்க பேச நினைச்சா கருத்தை பேசுறாங்க. அப்படி ஒரு லிப்ட்லயே அரசியல் பேசுறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு ரம்மியமான ஒரு இடம், விலை உயர்ந்த ஒரு டீ, ஆளுநரோட பங்களால எல்லாருமே வந்து இருக்கும் பொழுது அங்க அரசியல் பேசினதுன்றது யதார்த்தம். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு விமர்சனத்துக்கு உண்டாயிருக்கு தவிர்த்து அதை தாண்டி அதுல ஒண்ணும் இல்லை. ஐயா ஜெயக்குமார் அவர்கள் சொல்ற அந்த கருத்து இருக்கு இல்லைங்களா, மக்கள் பணத்துலதான் டீ குடுக்குறாங்க அப்படின்னீங்க. சரிங்க, நீங்க டீ எல்லாம் போய் குடிக்கிறீங்க, ரைட்டு. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டீ பார்ட்டி எல்லாம் உங்க ஆட்சியில மேபி வந்தா, இல்ல இப்ப இருக்கிற திமுக ஆட்சியில கூட சாமானியவங்களுக்கும் இந்த மாதிரி உயர்ந்த ரக டீ வந்து வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். ஏன்னா வந்து இது என்னன்னே தெரியாது நிறைய பேருக்கு. பாட புஸ்தகத்துல பாஸ்டன் டீ பார்ட்டி படிச்சதோடு சரி. அதனால ஒரு கூட்டணியில இருக்கிறாரு, அதனால வேற வழி கிடையாது, அதை அவர் தவிர்த்திருக்கலாம். அதை நியாயப்படுத்தி பேசுறாரு. செலவு குறைக்கணும்ன்றது அவர்கள் kanimozhiயோட கருத்து தான். இது நிதர்சனமான ஒரு நல்ல கருத்து, மக்கள் சார்ந்த கருத்து. அரசியல் வந்து ராஜ்பவன்ல பேசப்படுதுன்னா இது புதுசா கிடையாதுங்க. ராஜ்பவன்ல இந்த வேலைகள் நிறைய நேரத்துல நிறைய காலத்துல நடந்திருக்கு. congress ஆட்சி காலத்துலயுமே இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இது தொடர்ந்து நடக்கும்.
இல்ல, இது ஒரு வாய்ப்பா
கவர்னர் வந்துட்டு நம்ம ஒரு டிப்ளமேட்டா பாக்குறோம். ஆனா அடிப்படையில அவர்களுக்குள்ள ஒரு அரசியல் தன்மை இருக்கதான் செய்யுது.
இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அந்த இடைஞ்சல் போக்கை வந்து போக்கிடலாம். உச்சநீதிமன்றமே டீ பார்ட்டி டீ மாதிரி வச்சு ரெண்டு பேரும் பேசுங்க சமாதானமாகன்னு சொன்னாங்க. அதை முதலமைச்சர் பயன்படுத்தி ஆளுநரை சந்திச்சு மனக்கசப்புகளை போக்கியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் பார்வைகள் வைக்கிறாங்க.
இல்லைங்க, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குமானால் கண்டிப்பா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை செஞ்சிருப்பார். ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையிலும் காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம் தான் பெருசு. அது வந்து ஏன்னா வந்து எனக்கு வந்து வேலை முடியணும், நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற அந்த பாங்கை வந்து அவர் எடுக்கிற ஒரு தலைவர் மாதிரி நான் பார்க்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னை பொறுத்தவரை நானுமே வந்து கடந்த காணொலியில அவர் மீது விமர்சனம் பண்ணியிருப்பேன். என்னன்னா, இவர் எதுக்கு கவர்னரை திருப்பி திருப்பி கூப்பிடுறாருன்று. ஒருவேளை போனா அந்த இடத்துல ஒரு சில 4-5 ஃபைல் கையெழுத்து ஆகும்னு இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து முதல்வர் வந்து போயிருப்பாரு, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருப்பாரு. இவர் எப்ப தமிழ் தாய் வாழ்த்துலயே ஒரு சின்ன பிரச்சனை பண்றாருன்னும் போது இவரை எதுக்கு போய் பார்த்துக்கிட்டு நேரத்தை வீணடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேபி ஒரு முடிவு எடுத்திருப்பாரு. இன்னொன்னு, இப்ப டீ பார்ட்டிக்கு போகாதனால, இப்ப முதலமைச்சர் போகாதனால மேபி அந்த டீ செலவு மிச்சம், அது மக்கள் பணம் மக்களுக்கே திருப்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இவரும் வந்து ஒரு 10 15 கார் போனோம், முதலமைச்சர் அலுவலகத்துல வந்து பொதுமக்கள் பாதிப்பு. இந்த அரசியல் ஆளுமைகள் வெளியில போலனாவே மக்களுக்கு எவ்வளவு பணம் மிச்சம் பாருங்க, டிராபிக் பிளாக் ஆகாது. அதனால தேவைப்படுற விஷயங்களை கலந்துக்கணும் பண்றாரு. அவரு மேபி ஆள் அமைச்சிருப்பாங்க, திமுக மொத்தமா புறக்கணிச்சிருக்க மாட்டாங்க. மேபி யாருன்னா அனுப்பியிருப்பாங்களா எனக்கு தெரியல, இல்ல அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அதிகாரிகள் போயிருப்பாங்க. அதனால வந்து அது வந்து ஒரு ஒரு சந்திச்சு சமரசம் செய்யற மாதிரி இருந்தா இதனால சமரசம் ஆயிருக்கும். இதற்கு தீர்வு என்பது கிட்டத்தட்ட 5 வருடங்கள் மேல ஆகி போயிடுது. மேபி எவ்வளவு நாள் தான் ஒருத்தர் கவர்னராகவே இங்கே இருப்பார், என்னைக்காச்சும் ஒரு நாள் மாத்துவாங்க இல்லையா? அப்போ வரப்போற கவர்னர் நல்ல கவர்னரா தமிழகத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இயற்கையை தான் வேண்டிக்கிறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.